சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, மாலையே ஒரு மலராகவும் மாலையே சிறு மலராகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே, சம்மதமே இறைவா.
நான் உனக்காகவே, உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே, உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து, கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து, பரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காத்தாய். சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும், பாறையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே. மலையாய் நான் தனித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. மலையாய் நான் தனித்த பெரும் காவியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. திருவாக உரை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதிந்து, உரை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதிந்து, இறைவா வாழிக சம்மதம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுள் ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி பிறப்பு விழாவின் பேரொளியில் நாம் செழித்திருக்கும் இவ்வேளையில் இன்றைய திருநாளை திருக்குடும்ப பெருவிழாவாக கொண்டாடி மகிழ திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. நசரேத்து நகரின் அந்த எளிய இல்லத்தில் இறை திரு திருவுளத்திற்கு பணிந்த அன்னை மரியாளும் அமைதி காத்து வழிநடத்திய புனித யோசேப்பும் நாணத்தில் வளர்ந்து பாலன் இயேசுவும் இணைந்து வாழ்ந்த வாழ்வு உலக குடும்பங்கள் அனைத்திற்கும் ஒரு உன்னத வரைபடம். அன்னை மரியாள் தனது ஆம் என்ற வார்த்தையின் வழியாக மீட்பு திட்டத்திற்கு தன்னை கையளித்தவர். புனித யோசேப்பு கனவில் வந்த இறைவாக்கிற்கு செவிமடுத்து எத்தகைய சவால்களையும் தாங்கி திரு குடும்பத்தை பாதுகாத்தவர். குடும்பம் ஒரு கோ அவர்கள் உறுதியாய் இருந்தார்கள். இன்று நம் குடும்பங்களிலும் இறைவனின் திருவுளம் நிறைவேற்றுகிறதா? நம் பிள்ளைகள் கீழ்ப்படிதலிலும் நாணத்திலும் வளர்கிறதா என சிந்திப்போம். இந்த புனிதமான திருப்பலியில் நசரேத் குடும்பத்தை போல நம் இல்லங்களும் அன்பின் இல்லங்களாகவும் இறைவனின் உறைவிடமாகவும் மாற வரம் வேண்டி தகுதியோடு இதில் பங்கேற்போம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பலியானது மேற்கு அரசடிக்குப்பம் வின்சென்ட், ஆரோக்கிய செல்வி, ஜெகன், விமல், ஜான்சன், அபி, கிரண், தோமாஸ், அமலமேரி இவர்களின் குடும்ப நலனுக்காக, உடல் நலனுக்காக புனித அற்புத அன்னை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். பெரிய கரத்தான் குடும்பம் சின்னப்பன் அமலோற்பவ மேரி பதினாறாம் நாள் நினைவாகவும் மற்றும் ஆன்மீக வாட்சிக்காகவும், Kuppathan Rakini, Anthony Cruz, Alex Amali, Irwin Miller, Ilan Milton, Irwin Miller குடும்ப கருத்துக்களுக்காகவும் நன்றியாகவும், ஆலய கட்டுமான பணி நல்ல முறையில் நடைபெற்று வருவதற்கு நன்றியாகவும், பங்கு தந்தையினுடைய உடல் நலத்திற்காகவும், உபதேசி குடும்பம் ஜான் பால், வனத்தை, திவ்யா இவர்கள் குடும்பத்திற்கு அற்புத அன்னை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். தொழில் முன்னேற்றம் அடையவும், குழந்தைக்கு நல்ல உடல் நலம் அடையவும், பவுடங்குடியான் குடும்பம் சகாயமேரி, கரோல், ஜெயச்சந்திரன், ஜோஸ்பினா மேரி, சாரா, தியா இவர்கள் உடல் நலனுக்காகவும், கடன் பிரச்சனைகள் தீரவும், தியாவின் ஏழாவது பிறந்த நாள் நன்றி எழுதலாகவும், குழந்தையை ஆசீர்வதிக்குமாறும், கிழக்கு அரசடிக்குப்பம் அருள்தாஸ் நிர்மலா குடும்பத்திற்கு இந்த ஆண்டு முழுவதும் அருள் தரும் அழகிய நகர்த்துரிய அற்புத அன்னை வழியாக இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், குடும்ப கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், நாயக்கன் குடும்பம் சவரிமுத்துவின் பதினைந்தாம் ஆண்டு நினைவஞ்சலியாகவும் அவருடைய ஆன்மீக வாட்சிக்காகவும், மேலும் குடும்பத்தில் உள்ள அனைவருடைய நலனுக்காக இந்த திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. மேலும் இறைவனின் அருளையும் ஆசிரையும் நாடி தேடி வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட தேவைகளுக்காக சிறப்பாக அருள் தரும் அழுகை நகர்த்துய அற்புத அன்னையினுடைய ஆலய கட்டுமான பணியில் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு எவ்வித எதிர்பார்ப்புமின்றி பணி செய்கின்ற சகோதர சகோதரிகளுடைய உடல் உள்ள நலனுக்காகவும் அவருடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்படியாகவும் உபகாரிகளுடைய கருத்துக்களுக்காகவும் மேலும் இன்றைய திருவழிபாட்டை வழிநடத்துகின்ற புனித சின்னப்பர் அன்பிய இல்லங்களுடைய கருத்துக்களுக்காகவும் திருக்குடும்பத்திலிருந்த அமைதியும் சமாதானம் ஒற்றுமை இந்த இல்லங்களில் என்னாலும் நிலை கொண்டிருக்க இறைவன் அருள் புரியவும் அவருடைய உடல் உள்ள நலனுக்காகவும் இந்த வழியிலே உருக்கமுடன் அன்றாடுவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் அன்னையாம் திருச்சபையானது திருக்குடும்ப விழாவை சிறப்பிக்கின்றது. எனவே நம்முடைய இல்லங்களும் திருக்குடும்பத்தின் மாதிரியாக இந்த மண்டலத்தில் விளங்க இறைவன் அருள் புரிய இந்த வழியிலே உருக்கமுடன் அன்றாடுவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் திருமுழுக்கு நினைவாக நம் மீது தெளிக்கப்படும் தமது படைப்பாகிய தண்ணீரை புனிதப்படுத்தி அருளுமாறு.